வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் இங்கே பேச உட்காந்தால இந்த பையன் இங்கே ஓடி வந்துடுவான். சரி, டெய்லி வரணும்னு ஆசைப்பட்றான். இன்னைக்கு காலைல இவங்க அம்மா கிட்ட சண்டை, என்கிட்ட வந்து சொல்கிறான், அங்கிள் எங்கள் அம்மா கிட்ட நான் சண்டை போட்டேன்ட்டு. எதுக்குடா?
அது வந்து எங்கள் அம்மா வந்து என்னை அடிச்சாங்க. அப்போ வந்து என் தங்கச்சியே அடிக்கிறேன்னு கேட்டேன். அப்போ வந்து நீ வந்து உன் அண்ணன் கூடயே இரு, உன்னை எங்கேயோ கூட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, உங்கள் தங்கச்சி உங்க கூட இரு, உன்னை எங்கேயும் கூட்டு போக மாட்டாங்களா? அம்மா நான் அப்படி தான்டா, அடிப்பாங்க, கொஞ்சம் அங்கே முத்தம் கொடுப்பாங்க. அம்மா மேலே எப்பவுமே ஆசையாக இருக்கணும், ஓகேவா?
ம்.
நம்மளுக்கு எல்லாமே அம்மா தான்.
ஆமாம்.
ஆமாம், அவங்களாம் நம்ம இல்லை இல்லையா? கோவத்தில் இருக்க அம்மா மேலே அம்மா நச்சுட்டாங்கன்ட்டு. சரி ஓகே, கவலைப்படாத, I love you அம்மா சொல்லிவிடு.
இல்லை உண்மைமா.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. உங்கள் அம்மா பார்த்தா சந்தோஷப்படுவாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா அம்மாக்களுக்கும் தன்னுடைய குழந்தை மேலே ஆசை இருக்கும். இப்போ இந்த உங்க நான் I love you அம்மா சொன்னது உங்கள் அம்மா பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. குட். மதியானம் தானே ஸ்கூலு?
ஆ.
Right, okay. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவங்களுக்கு கொஞ்ச நேரம் பேசிட்டு கொஞ்சம் கலடா பண்ணிட்டு அவனை குளிப்பாட்டிட்டு டிஃபன்லாம் தரணும். ஓகே, வீட்டுக்கு போகலாமா? பாய். சீரியஸாக இருக்கேன், கவலைப்படாதடா, அம்மா அம்மா தான்டா. அங்கிள் எங்கள் அம்மா நான் வச்சுட்டாங்கன்றான். பாய், கவலைப்படாத. அப்பா முருகா. இப்போ எனக்கு எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா சூர்யா சூப்பராக பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ, பாய் அங்கிள்.
ஆ, பாய் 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 பாய். இங்கே தான் வீடு பக்கத்தில் அவனுக்கு. பாய் பாய். ஆ, இதுவா ஒரு 10:30 மணிக்கு பாரு, 10 மணிக்கு பாரு. அவங்க அம்மா கிட்ட காமிப்பானா, அங்கிள் எப்போ வீடியோ போடுவீங்க? வாங்க போகலாம். வணக்கம்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நீ காப்பி, நீ காப்பி, நான் சாப்பாடு பகல் நைட்டு தோசை, இட்லி தோசை புண்டா சாப்பாடு பகல் தோசை வடைக்காய் வடை புண்டா பூரி சப்பாத்தி.
அப்பா காலைல தோசையா இட்லியா பூரியா சப்பாத்தியா உப்புண்டா எல்லாம் கேட்டான். இன்னும் கோல்டு சரியாக நம்மளுக்கு என்ன ஓட முடியல, எக்ஸசைஸ் பண்ண முடியல, அப்படியே ஜுரம் வந்த மாதிரி இருக்குது. சரி பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும். இது ஒரு புத்தி. லெமன் வந்து டெய்லி சாப்பிட்டதால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, அப்புறம் அடுத்த வாரம், இந்த வாரம் சனிக்கிழமை எங்களுடைய பேரனுக்கு முதல்ல வாழைப்பழம் ஊட்ட போகிறோம். இது வரைக்கும் அவன் பால் தான் குடிச்சிருந்தான். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவனுக்கு ஃபுட் பண்ண போகிறோம். ஃபுட் பண்ண போகிறோன்னா திட உணவு தரப்போகிறோம். அது வந்து பார்த்தசாரதி கோயிலில் சனிக்கிழமை நாங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு குழந்தைக்கு ஃபார்மாலிட்டிக்கு கொஞ்சோண்டு மலவாழைப்பழம் கொடுத்துட்டு அப்புறம் வீட்டில் வந்து இனிமேல் சாப்பாடு கீப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி கொடுக்கணும். இப்போ ஸ்டார்ட் பண்ணோம். யாருக்கு? மாவீரனுக்கு.
மாவீரன்.
அதுக்கடுத்த வாரம் நான் எங்கே போகிறேன்னு தெரியுங்களா? ஈரோடு. எங்கே?
ஆ
ஈரோடு.
தூரம்.
ஆமாம் தூரம், கொஞ்சம் தூரம்னால இவன் பயப்படுவான். டான்ஸ் ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது, கருங்கல் பாளையம். அது வரைக்கும் நான் வந்திருக்கேன். ரொம்ப தெரியாது. ஈரோடுக்கு நான் ஒரு 5-6 வாட்டி போயிருக்கேன்.
பாபு குமா உதய் குமா உதய் அங்க தூரம் அக்கா.
ஏன்னா கம்பெனியில் வேலை செய்கிறேன். உதய் ஈரோடு, ஈரோடு. ஆமாம் கரெக்டு, ஈரோடு. நான் உதயம் பார்த்துட்டு வரேன், உதயம் பார்த்துட்டு வரேன்னா உதயம் பார்த்துட்டு வரேன், உதயம் பார்த்துட்டு வரட்டா? சந்துன்னு ஒருத்தர் அவரையும் பார்த்துட்டு வரேன்.
கன்னட உதய் தாடா.
ஆ சரி ஓகே. உதய் தான் அனுப்பிச்சேன், உதய் அனுப்பிச்சார்ல அது ரைட் ஓகே.
ஆ
அப்புறம் அவன் எங்கள் அப்பாவுக்கு வந்து அல்வா கொடுத்து இவன் ஞாபகம் உதய்.
டபுள் உதய் உதய் தேங்கு.
Thank you. அப்பாவுக்கு காசி அல்வா கொடுத்தாரு ஞாபகம் இருக்கா?
ஆ
காசி அல்வா உனக்கு வந்து ஃபோட்டோ கொடுத்துருக்காரு, திருப்பதி லட்டு அனுப்பிச்சிருக்காரு, யூரின் பேக்கு அவர் தான் கொடுத்தாரு ஒரு தடவை.
ஆ மாலை மாலை கம்பி இல்லை.
அது நான் போட்டுறேன் கம்பி.
மாலை கம்பி.
சரி ஓகே ஓகே. அங்கே நிறைய பேர் இருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்டு என்னுடைய உதய், முக்கியமாக சந்துரு, நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்க்குறவங்க எல்லாரையும். எனக்கு இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஏன் கம்பி போடல?
அங்கே ஒரு கோயில் திருவிழாவில் கும்பாபிஷேகம்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை டி ராஜேந்தர் சாரை கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் போகிறேன். கொண்டாடுவாங்க ஊர்லலாம், அப்படி கொண்டாடுவாங்க எங்களை. இப்போ நான் சேலம் போயிட்டு வந்தேன் இல்லையா, சேலத்தில் டி ராஜேந்தர் மாதிரி கெட்டப் போட்டு ஸ்டேஜில் ஏறி நின்னேன். விரதத்தில் நானும் வாழ்ந்து இருக்குன்னா கிளாப் தெரியுங்களா? ஒரு கலைஞனுக்கு தேவை கிளாப் தான். ஒரு கை தட்டுறாங்க அந்த ட்ரெஸ்ஸில் போய் போய் நின்னது இல்லை சூரிய, அந்த ட்ரெஸ் நான் போட்டிருக்கேன் பார்த்துருக்கியா?
ஆ உதய் ஏன் கம்பி போடல?
பார்த்துருக்கியா?
கம்பி.
உதய்க்கு தெரியாது அந்த ஃபோட்டோ கம்பியா, அது நான் போடுறேன். அது உதய்க்கு தெரியாது.
ம் சடது.
ஓகே, அந்த ஃபோட்டோ வந்திருக்கான், பின்னாடி கம்பி போடலையா, அது பரவாயில்ல, நான் மாட்டிடாது அன்னைக்கு.
அப்புறம் வந்து நான் ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் எக்ஸ்போர்ட்டாக தான் வேலை செஞ்சிருந்தேன். அப்போ வந்து இங்கே போனோம், ஈரோட்டில் போவாங்க. நாங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் கல்யாண லாட்ஜ்னு ஒன்று இருக்குது. அந்த லாட்ஜில் தான் போய் நாங்கள் தங்குவோம்.
ஆ.
தங்கிட்டு அங்கேருந்து கருங்கல்பாளையம் போவேன். அங்கேருந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், அங்கேயும் ஒரு ஃபேப்ரிக் செக்கிங் இருக்குது, அங்கேயும் போவேன். அங்கேருந்து ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் ஒரு ஃபேப்ரிக், ஐ மீன் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் இங்கே போயிட்டு அங்கே செக் பண்ணோம். எதுனா செக் பண்ணோன்னா, இப்போ வந்து எக்ஸ்போர்ட்டில் வேலை செய்யறது தெரியும், காடா துணி இருக்கு இல்லையா, அந்த காடா துணி பாப்ளின் வாங்க. அந்த பாப்ளின் வந்து காடாவாக இருக்கும்.
அப்ப நான்
அதை போய் ஃபுல்லாக செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு பிளாக் த்ரெட்ஸு, அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க வீவிங் டிஃபால்ட் எதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதை வந்து ஓகே சொல்லிவிட்டு நாங்கள் வந்து சென்னைக்கு அனுப்புவோம். அதை போய் செக் பண்ணுறது எங்களுடைய வேலை. அது இந்த ரெண்டு ஷோல்டரும் பயங்கரமாக வலிக்கும். இப்படி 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 அடிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 10,000 மீட்டர்லேருந்து 20,000 மீட்டர் வரைக்கும் நாங்கள் பார்ப்போம். ஆனால் தேவை வந்து 50,000 மீட்டர் 1,00,000 மீட்டர் வேணும்னுவாங்க. ரெண்டு கையும் வலிக்கும். என்ன அங்கே போனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். நான் சொல்கிறது வந்து எக்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறப்போ எங்கள் அம்மா இருந்தாங்க. அப்போது சூரி பார்த்துருந்தாங்க எங்கள் அம்மா, ஞாபகம் இருக்கா?
ஆ.
நான் ஊருக்கு போவேன். அப்புறம் ஈரோடு போய் கிட்டத்தட்ட ஆச்சு ஒரு 15 வருஷம் கிட்ட ஆகிடுச்சு. 10 வருஷம் மேலே, 10 97 2000 20 வருஷம் கிட்ட ஆகிடுச்சு. அப்புறம் நாள் கழிச்சு போனது சேலம். சூப்பராக இருந்துச்சு ஊர். என் கண்ணுக்கெல்லாம் புதுசாக தெரிஞ்சிச்சு சேலம். இப்போ நான் போக போகிறது ஈரோடு. அடுத்து ப்ரோக்ராம் வந்தால் எல்லா ஊரையும் பார்த்த மாதிரி ஞாபகம். எனக்கு ஒரு நாள் தான் டைம். போயிட்டு வந்துட்டா ஊருக்கு பத்திரமா இருப்பியா? ஈரோட்டில் யார் இருந்தது சொல்லு?
கை கம் உதை.
ஈரோட்டில் உங்கள் அக்கா ஒருத்தங்க இருந்தாங்க. அக்கா பேர் என்ன? யார் அக்கா இருந்தாங்கல்ல ஈரோட்டில்?
ம். அத்தை.
அக்கா அக்கா ஆஷா எங்கே இருந்தாங்க?
அக்கா. ஆறா.
எங்கே இருந்தாங்க? ஈரோடு.
கம்.
எனக்கு ஒன்று ஃபஸ்ட்டு அக்கா, ரெண்டாவது அக்கா ஆஷா.
ஆ, ட்ரையல் நானு ட்ரையல்.
எனக்கு அடுத்து ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க வந்து ஆஷா அவங்க பேர்.
ஆறா.
மேரேஜ் ஆகி ஈரோட்டில் தான் அவங்களுக்கு கட்டி கொடுத்தோம். ஈரோட்டில் ஏதோ ஒரு பாளையம் வரும்,
ஆறா.
வீராபுரம், இல்லை இல்லை ஏதோ ஒன்று வருங்க ஈரோட்டில். அங்கே தான் இருந்தாங்க. பட் அவங்க வந்து இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்கன்னா, குழந்தை பிறக்கிறப்போ குழந்தை ரொம்ப நாள் இல்லாமல் இருந்துச்சு அவங்களுக்கு. ஒரு 12-13 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. ஸோ குழந்தை பிறந்துச்சு, எங்கள் அக்கா இறந்துட்டாங்க. அவங்க வந்து அந்த அக்கா மட்டும்தான் இன்னசென்ட்டு, எதுவுமே தெரியாது. இப்படி ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டு நான் அந்த அக்கா ஆஷா, அது பேர் ஆஷா தேவி. என்னென்னா ஒரு 36 ஒரு 42 கூட்டம் தெரியாது.
அதாந்தேவி.
ஒரு கையில் ஒரு 100 ரூபா 1000 ரூபா சில்லறையாக கொடுத்தா என்ன தெரியாது. இன்னசென்ட். மேரேஜ் அங்கே தான் இருந்தாங்க. சூரம்பட்டி வலசு, ஈரோட்டில் சூரம்பட்டி வலசுன்ற இடத்துல தான் கட்டி கொடுத்துருந்தோம்.
ம்.
டெலிவரி பார்க்குறப்போ இறந்துட்டாங்க. இப்போ அந்த பையன் எங்கேயோ இருக்கான், மதுரையில் பறந்து போய் எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருக்கான் கம்பெனியில், கான்ட்ராக்ட் இல்லை. இருந்தாலும் இன்னசென்ட் இருக்கிற அக்காலே ரொம்ப இன்னசென்ட்டு. சூரியன் நல்லா பார்த்துக்கிறாங்க. உன்னை பார்த்துக்கலாம், ஞாபகம் நல்லா இருக்கேன்.
ஆ.
சூரியன் நல்லா பார்த்துக்கினாங்க. இன்னசென்ட்டு தான். பாவம் அவங்க இறந்தா கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. எங்கள் ஃபேமிலிலேயே இன்னசென்ட் யாருன்னு கேட்டால் ஆஷா தேவி இறந்துட்டாங்க. அந்த அக்காவும் சூரியன் தான். ரெண்டு பேருக்கும் ஒன்றும் தெரியாது. அது பாட்டு ஆவரேஜ் நல்லா பார்த்துருந்தாங்க. சூரியன் நல்லா பார்த்தாங்க. இப்போ பெரிய அக்கா கல்யாணம் போச்சு, ரெண்டாவது கல்யாணம் போச்சு, மூணாவது அக்கா ஆஷா அவங்க தான் வீட்டை வேலையெல்லாம் செஞ்சுன்னு இருந்தாங்க. கடைசியில் அவங்களே இறந்துட்டாங்க. என்ன பண்ணுறாங்க? நல்லவங்களாம் சீக்கிரம் போயிடுவாங்களே, அதுதான் மனசு கஷ்டமாக இருக்குல்ல.
ஆமாம்.
சரி ஓகே, பாத்ரூம் போகிறேன்னு சொல்லு. இன்னும் டேட் சொல்லவே இல்லையே. நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. நான் பார்த்துறேன், நான் பார்க்குறேன். என்ன பாரு, என்ன பாரு, நான் பார்க்குறேன் டேட். இன்னைக்கு டேட் வந்து 32/3/2024. என்ன டேட் இன்னைக்கு? நான் கரெக்டாக சொல்கிறேன்.
14 3 2014.
ம் ம்
வேளன் வேளன்.
சாரி சாரி, வா, நானே மறந்துட்டேன். வேறு ஒன்று நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டு. வாங்க, ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சொல்லுங்கள். குழந்தைக்கு ஜொல்லு ஊற்றுது, பேச்சு வரப்போகுது. இப்போ தான் அவங்க வாயிலேருந்து எச்சே வருது. ஒன்று சொல்கிறேன், இப்போ நம்ம எச்ச துப்புறோம் இல்லையா, எச்ச துப்புறப்போ வாய் நிறைய எச்ச துப்புறோம் இல்லையா, இவன் எச்ச வராது. இப்போ துப்புன்னா வெறும் காற்று தான் வருமே தவிர நல்ல இவன் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எச்ச வராது வாயில். இப்போ தான் ஜொல்லே வர ஆரம்பிச்சிருக்கு. பூமியில் பூமியில் துன்பங்கள் ஏதும் கிடையாது, வாழ்க்கையில் வாழ்க்கையில் எனக்கொன்றும் குறைகள் கிடையாது, எதுவரை வாழ்க்கை அழைத்திடுமோ. யார் அது?
ம்.
சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு. பேசினா பேசினே இருப்போம். பாய், அப்புறம் பார்க்கலாம்.
பாய் பாய்.
குளிக்க போகிறோம், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
ஐயோ டூ, ஐயோ டூ, மாலு பார்க்கணும்.